இந்தியாவின் சிறந்த பத்து பேராசிரியர்களில் ஒருவராக குமரி பேராசிரியர் தேர்வு, தேசிய அளவில் அங்கீகாரம். வணக்கம். கன்னியாகுமரி நூருல் இஸ்லாம் பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் இந்தியாவின் தலைசிறந்த பத்து பேராசிரியர்களில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசிய அளவில் சாதனை படைத்துள்ளார். இது குறித்த ஒரு செய்தித் தொகுப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குமாரகோவிலில் அமைந்துள்ள நூருல் இஸ்லாம் உயர்கல்வி மையத்தின் சர்வதேச விவகாரங்கள் இயக்குநரும் பேராசிரியருமான டாக்டர் லாலு கிளாட்சன் ராபின் தேசிய அளவிலான மிக உயரிய ஃபெல்லோஷிப்பிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சென்னை கருடா ஏரோஸ்பேஸ் மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் இணைந்து வழங்கும் இந்த திட்டத்தில் இந்தியா முழுவதிலும் இருந்து நூற்றுக்கணக்கான பேராசிரியர்கள் போட்டியிட்டனர். அவர்களில் கடும் போட்டிக்குப் பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியாவின் டாப் பத்து பேராசிரியர்களில் டாக்டர் ராபினும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இவர் சென்னை கருடா ஏரோஸ்பேஸ் தலைமையகத்தில் நவீன ட்ரோன் தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவுள்ளார். இவரது இந்தச் சாதனையை பாராட்டியுள்ள பல்கலைக்கழக துணைவேந்தரும் இந்தியாவின் ஏவுகணை பெண்மணியுமான டாக்டர் டெஸ்ஸி தாமஸ், இது பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி தரத்திற்கு கிடைத்த வெற்றி என குறிப்பிட்டுள்ளார். மேலும் பல்கலைக்கழக இணைவேந்தர் திரு பைசல் கான் மற்றும் நிர்வாகிகள் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். கல்வித்துறையில் குமரி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ள டாக்டர் ராபினுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.